Hi everyone, இந்த வீடியோவில் 10th social science history unit 1 the Armistice and Treaty of Versailles பற்றி பார்க்க போகிறோம். அதாவது போர் நிறுத்தமும் வெர்சைல்ஸ் உடன்படிக்கையும். நம்ம இதுக்கு முன்னாடி இருந்த வீடியோவில் வந்துட்டு ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார்க்கான காசஸ் என்னென்ன, கோர்ஸ் ஆஃப் the வார், போரினுடைய போக்கு எப்படி இருந்தது அப்படின்லாம் பார்த்தோம். இப்போ ஃபைனலாக வந்து போர் நிறுத்தம் வெர்சைல்ஸ் உடன்படிக்கை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஜெர்மனி என்ன பண்ணுச்சு அப்படின்னா சரண்டர் ஆக ஆரம்பிச்சுது. இது என்ன தான் வந்து அதனுடைய பவர்ஃபுல் டெக்னிக்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணாலும், கிளவராக வந்துட்டு ஜெர்மனி வந்துட்டு போர் வந்து புரிந்தாலும், நிறைய யுக்திகள் கையாண்டாலும் ஃபைனலாக ஜெர்மனி வந்துட்டு நவம்பர் 1918 சரண்டர் ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்துட்டு இந்த ஆர்மிஸ்டிஸ், இந்த போர் நிறுத்தம் வந்துட்டு எப்போ வந்து எஃபெக்ட் நடைமுறைக்கு வந்தது அப்படின்னா 11th November 1918 வந்துட்டு நடைமுறைக்கு வந்துச்சு. ஸோ போர் நிறுத்தம் செய்யப்பட்டது. ஜெர்மனி வந்துட்டு இதை போர் நிறுத்தத்தை வந்து ஜெர்மனியே வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு என்ன பண்ணுச்சு, சரண்டர் ஆனதால் அதுக்கு வந்துட்டு ரொம்ப கடுமையான நிபந்தனைகளோடு தான் வந்துட்டு அது சைன் பண்ணுற மாதிரி இருந்தது. ஜெர்மனியோடைய கிங் கெய்சர் வில்லியம் II அவர் வந்துட்டு பதவியை விலகினார். ஓகேவா? ஸோ அவருடைய பதவி விலகல் வந்துட்டு ரொம்ப நெருக்கடியான சுச்சுவேஷனை வந்துட்டு ஜெர்மனிக்கு உருவாக்குச்சு. ஸோ பொலிட்டிக்கல் ரீதியாக, அரசியல் ரீதியாக வந்து ஒரு நெருக்கடியான சுச்சுவேஷனை வந்துட்டு ஜெர்மனி ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருந்தது. நிறைய ஹார்ஷான டேர்ம்ஸை வந்துட்டு அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரியான சூழ்நிலை உருவாச்சு. ஓகேவா? ஸோ ஃபைனலாக ஜெர்மனி என்ன ஆயிடுச்சு அப்படின்னா சரண்டர் ஆயிடுச்சு, போரை நிறுத்துக்க ஒத்துக்குச்சு. ஸோ நிறைய கண்டிஷனோட தான் அது ஒத்துக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டது. So peace conference in Paris, Paris அமைதி மாநாடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த போர் நிறுத்தம் சைன் ஆனிச்சு இல்லையா? ஸோ அதுலேருந்து 2 மந்த்ஸுக்கு பிறகு, ஓகேவா? So 2 months after signing the armistice என்னாச்சு அப்படின்னா இந்த பீஸ் கான்ஃபரன்ஸ் வந்துட்டு பாரிஸில் வந்துட்டு ஜனவரி 1919 நடந்தது. ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா யுஎஸ்ஏ அதிபர் உட்ரோ வில்சன், அதுக்கடுத்து வந்து England prime minister Lloyd George, then France prime minister Clemenceau, இவங்க எல்லாம் வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க இந்த டெலிபரேஷனில். இந்த கலந்தாய்வில் வந்துட்டு இவங்க எல்லாருமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. தென் திரும்ப இந்த மாதிரியான வார சந்திக்க நேருமோ, இந்த மாதிரியான போரெல்லாம் வந்துட்டு திரும்ப சந்திக்க நேரிடுமோ அப்படிங்கிற பயத்திலேயே வந்துட்டு ஜெர்மன் கவர்மெண்ட் வந்துட்டு நிறைய டேர்ம்ஸை வந்து அக்ரி பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ ஃபைனலாக ஜெர்மனி எல்லா கண்டிஷனையும் ஒத்துக்கிட்டு 28 ஜூன் 1919 பீஸ் ட்ரீட்டி, அமைதிக்கான உடன்படிக்கையில் வந்துட்டு கையெழுத்து போட்டது. எங்கே நடந்தது இது அப்படின்னு பார்த்தோன்னா Hall of Mirrors at Versailles.
Hall of Mirrors at Versailles, அதாவது வெர்சைல்ஸ் கண்ணாடி மாளிகையில் நடந்த அந்த பீஸ் ட்ரீட்டியில் வந்து ஜெர்மனி வந்து சைன் பண்ணுச்சு. ஸோ இந்த ட்ரீட்டியோடைய ப்ரொவிஷன்ஸ் என்னென்ன, உடன்படிக்கையின் சரத்துக்கள், இதில் என்னென்னலாம் சொல்லப்பட்டது இந்த உடன்படிக்கையில் அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு இந்த வார் ஸ்டார்ட் ஆனதுக்கு மெயின் ரீசனே என்ன அப்படின்னா ஜெர்மனி தான். ஸோ எல்லா இழப்பீட்டு தொகையுமே வந்துட்டு யார் தான் பே பண்ணி ஆகணும் அப்படின்னா ஜெர்மனி. ஓகேவா? Germany was to pay reparations for the losses suffered. எல்லா லாசஸ்க்குமே வந்துட்டு ஜெர்மனி தான் வந்து பே பண்ணணும். All central powers were directed to pay war indemnity. So மைய நாடுகள் எல்லாமே வந்துட்டு இந்த போருக்கான இழப்பீட்டு தொகையை வழங்க வேண்டும் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு ப்ரொவிஷன் வந்து அதுதான். நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஜெர்மனி ஆர்மி வந்துட்டு 1 lakh மென் மட்டும்தான் இருக்கணும். ஸோ அதனுடைய ஜெர்மன் அந்த ஆர்மியை வந்து இராணுவத்தை வந்து லிமிட் பண்ணிட்டாங்க. நிறைய பேரை வந்துட்டு நீங்கள் வச்சுக்கக்கூடாது, ஒரு சின்ன படையை தான் நீங்கள் வச்சுக்கணும். அதில் வந்து 1 லட்சம் பேர் இருக்கலாம், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. அதுவும் இல்லாமல் ஸ்மால் நேவி மட்டும்தான் அலௌடு. ஜெர்மன் வந்து அந்த ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வாரை வந்துட்டு ரொம்ப பவர்ஃபுல்லாக மாற்றுறதுக்காக அதனுடைய நேவியெல்லாம் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஸோ அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணாமல் இந்த அளவுக்கு தான் நேவி இருக்கணும், ஸ்மால் நேவி தான் நீங்கள் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு அதுலேயும் ஒரு கண்டிஷன் போடப்பட்டது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஆஸ்திரியா ஹங்கேரியோட சேர்ந்துக்கிட்டு தான் ஜெர்மனி வந்துட்டு இந்த போர்லேயே வந்துட்டு அதிக அளவு பார்ட்டிசிபேட் பண்ணுச்சு. ஸோ ஆஸ்திரியா ஹங்கேரியும் ஆஸ்திரியாவும் ஜெர்மனியும் வந்துட்டு ஒருங்கிணையக்கூடாது அப்படின்ட்டு அவங்களுடைய யூனிட்டிக்கு வந்துட்டு தடை விதிச்சாங்க. ஃபோர்த், ஆல் ஜெர்மன் காலனிஸ், ஜெர்மனுடைய கட்டுப்பாட்டில் இருந்த எல்லா காலனி நாடுகளையுமே வந்துட்டு லீக் ஆஃப் நேஷன்ஸ் பன்னாட்டு சங்கத்தின் மூலயமா வந்து பாதுகாப்பு நாடுகளாக மேண்டேட்டட் டெரிட்டரிஸாக வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணாங்க. ஸோ பன்னாட்டு சங்கத்தின் கீழே பாதுகாப்பு நாடுகளாக தான் ஜெர்மனியுடைய காலனிகள் இருக்கணும், ஜெர்மனியோட கண்ட்ரோலில் இருக்காது அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட்டு ஜெர்மனி வந்துட்டு ஆல்ரெடி வந்துட்டு ரஷ்யாவை தோற்கடிச்சு பல்கேரியாவை தோற்கடிச்சு ஒவ்வொரு உடன்படிக்கை போட்டிருந்தது. ஸோ ரஷ்யாவை தோற்கடிச்சப்போ வந்து treaty of Brest Litovsk and then வந்துட்டு பல்கேரியாவை தோற்கடிச்சப்ப ட்ரீட்டி ஆஃப் புகாரஸ்ட். ஸோ இந்த ரெண்டு ட்ரீட்டியும் வந்துட்டு கேன்சல் பண்ணிடுறாங்க. தென் அதுக்கு அடுத்தது வந்துட்டு அல்சாஸ் லொரைன் அப்படிங்கிறத வந்துட்டு திரும்ப ஃப்ரான்ஸ்க்கே ரிட்டர்ன் பண்ணிடணும். அல்சாஸையும் லொரைனையும் வந்துட்டு திரும்ப ரிட்டர்ன் டு ஃப்ரான்ஸ், ஃப்ரான்ஸ்க்கே கொடுத்துடணும். அதே மாதிரி ஃபார்மர் ரஷ்யன் டெரிட்டரிஸாக இருந்த ஃபின்லாண்ட், ஈஸ்டோனியா, லாட்வியா, லித்வேனியா இது எல்லாமே வந்துட்டு இண்டிபெண்ட்டாக செயல்படும், தனித்தனி சுதந்திர நாடுகளாக செயல்படும் அப்படின்னு சொல்லியாச்சு. தென் வந்துட்டு நார்தன் ஷ்லேஸ்வர்க் இதை வந்து டென்மார்க்குக்கும் அதே மாதிரி சில ஸ்மால் டிஸ்ட்ரிக்ஸை வந்து பெல்ஜியத்துக்கும் வந்துட்டு ஹேண்ட் ஓவர் பண்ண சொன்னாங்க. போலந்தை ரீக்ரியேட் பண்ணாங்க. தென் ரெயின்லாந்து வந்துட்டு ஆக்குப்பை அலைஸ் வந்துட்டு என்ன பண்ணிட்டாங்க, ஆக்குப்பை பண்ணிட்டாங்க. ஆனால் அதனுடைய கிழக்கு பகுதி, கிழக்கு கரை பகுதியில், ஓகேவா, ரெயின் ரிவருடைய கிழக்கு கரை பகுதி, east bank of the Rhine, அதை வந்துட்டு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அங்கே வந்து டீமிலிட்டரைஸ்டு பண்ணிட்டாங்க. இங்கே வந்து படை எதுவும் இருக்கக்கூடாது, படை நீக்க செய்யப்பட்ட பகுதியாக வந்து அறிவிச்சாங்க. ஸோ இந்த 10 விஷயங்கள், 10 கண்டிஷன் தான் வந்துட்டு இந்த ட்ரீட்டியில் இருந்தது. ப்ரொவிஷன் ஆஃப் the treaty, உடன்படிக்கையில் இருந்த சரத்துக்கள். ஸோ அதாவது வந்து ஜெர்மனி தான் இந்த வார்க்கே காரணம். ஸோ ஜெர்மனி தான் எல்லா இழப்பீடு தொகையும் செலுத்தணும். ஸோ சென்ட்ரல் பவர்ஸ், மைய நாடுகள் தான் வந்து எல்லா இழப்பீட்டு தொகையும் செலுத்தணும்னு சொல்லிட்டாங்க. ஜெர்மன் ஆர்மியை லிமிட் பண்ணிட்டாங்க. நேவியை வந்துட்டு ஸ்மால் நேவியை தான் பர்மிஷன் கொடுத்தாங்க. ஆஸ்திரியாவும் ஜெர்மனியும் ஒன்றா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஜெர்மனியுடைய காலனிஸ் எல்லாமே வந்துட்டு லீக் ஆஃப் நேஷன் கண்ட்ரோலில் தான் இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. ஜெர்மனி வச்சுருந்த அல்சாஸ் லொரைன் பகுதியை ஃப்ரான்ஸ்கே கொடுத்துட்டாங்க. ரஷ்யன் டெரிட்டரிஸ் எல்லாமே வந்துட்டு இண்டிபெண்ட்டாக செயல்படும்னு சொல்லிட்டாங்க. ஸ்மால் டிஸ்ட்ரிக்ட்ஸை பெல்ஜியமுக்கும் நார்தன் ஷ்லேஸ்வேக்கை வந்து டென்மார்க்குக்கும் கொடுத்தாங்க. போலந்து வந்துட்டு திரும்ப ரீக்ரியேட் பண்ணாங்க. ரெயின்லேண்டில் வந்துட்டு ஃபுல்லாக அலைஸ் ஆக்குப்பை பண்ணிட்டாங்க. அங்கே வந்து அந்த ஈஸ்ட் பேங்க் சைடில் வந்துட்டு என்ன பண்ணாங்கன்னா டீமிலிட்டரைஸ் பண்ணிட்டாங்க. ஸோ படையே எதுவும் இருக்கக்கூடாது, படை நீக்கம் செய்யப்பட்ட பகுதியாக வந்து அறிவிச்சிட்டாங்க. ஸோ இந்த பிரசிடெண்ட், அதாவது யுஎஸ் பிரசிடெண்ட் உட்ரோ வில்சன் வந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா 14 பாயிண்ட்ஸை வந்துட்டு அவர் முன்னிறுத்துறாரு. 14 அம்ச திட்டம் யாருக்காக அலைஸ் வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்ட்டு வெளியேற்றுறாரு. ஸோ அதில் முக்கியமானதாக அவர் எதை வந்து கோட் பண்ணுறாரு அப்படின்னா, ஹைலைட் பண்ணி எதை சொல்கிறாருன்னா, ஸோ இதில் வந்து பிக் கண்ட்ரி ஸ்மால் கண்ட்ரி அப்படிலாம் எதுவும் இல்லை. எல்லா கண்ட்ரீஸுமே வந்துட்டு அவங்களுடைய அதாவது வந்துட்டு பொலிட்டிக்கலாக வந்துட்டு அவங்க வந்து சுதந்திரமாக செயல்படலாம், பொலிட்டிக்கல் இண்டிபெண்டன்ஸோடு செயல்படலாம். அதுக்கடுத்தது வந்து அவங்களுடைய எல்லையோட உறுதிப்பாட்டை அவங்க சொல்லலாம், அவங்க ஒருமைப்பாட்டை இருக்கலாம். ஸோ இது எல்லாத்தையுமே வந்துட்டு பாதுகாக்கக்கூடிய ஒரு பொதுவான அமைப்பை உருவாக்கணும் அப்படின்ட்டு யுஎஸ் பிரசிடென்ட் உட்ரோ வில்சன் வந்துட்டு அந்த திட்டத்தில் முக்கியமாக வந்து சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட்டு இந்த அலைஸ் கண்ட்ரீஸ் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆஸ்திரியாவோட, தென் டர்க்கியோட, தென் பல்கேரியா, ஹங்கேரி, இது எல்லாத்தோடையும் வந்துட்டு தனித்தனியாக வந்துட்டு ட்ரீட்டியில் சைன் வாங்கிக்கிறாங்க. So the treaty with Turkey, அதாவது ட்ரீட்டி ஆஃப் சேவரஸ். ஸோ இந்த டக்கியோட என்ன பண்ணுறாங்க, அதாவது டக்கிங்கிறது வந்துட்டு நம்ம ஜெர்மனி, ஆஸ்திரியா, ஹங்கேரியோட வந்துட்டு இன்வால்வ் ஆச்சு, ஓகேவா, போரில் கலந்துக்குச்சு. ஸோ டக்கியோட என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ட்ரீட்டியில் சைன் வாங்குறாங்க. அந்த ட்ரீட்டிக்கு பேர் வந்து ட்ரீட்டி ஆஃப் சேவரஸ். ஸோ என்ன தான் வந்துட்டு டக்கி வந்து அந்த சுல்தான் வந்துட்டு அதில் சைன் பண்ணுறதுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிட்டாலும் அங்கே இருந்த முக்கியமான ஒரு நபர் முஸ்தபா கமல் பாஷா, அவருடைய ஃபாலோவர் வந்துட்டு அதை வந்து எதுக்குறாங்க. அதனால் அந்த ட்ரீட்டி வந்துட்டு சக்ஸஸ் ஆகலை. Then fallout of the first world war, முதல் உலகப் போரின் விளைவுகள். ஸோ இந்த ஃபஸ்ட்டு வேர்ல்டு வார் வந்துட்டு யூரோப்பில் வந்துட்டு ரொம்ப டீப் இம்பேக்ட், அதிக அளவு தாக்கத்தை வந்துட்டு அதாவது யூரோப்பியன் சொசைட்டிலையும் சரி, பொலிட்டிக்கல் ரீதியாகவும் சரி, சமூக அரசியல் ரெண்டுத்துலேயுமே அதிக அளவு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. நார்மலாக ஒரு சின்ன ஃபைட்டை ஒரு வீட்டில் நடக்குது அப்படின்னாலே அதனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். இது வந்து பல கண்ட்ரிஸ் உலகமே வந்து இன்வால்வ் ஆகி அதிக அளவு நடக்கும்போது யூரோப்பில் வந்துட்டு நிறைய கண்ட்ரிஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய அந்த சமூக அரசியலில் வந்துட்டு நிறைய பேர் தாக்கம் இருக்க தான் செய்யும். ஸோ இங்கே வந்துட்டு கான்ஸ்கிரிப்ஷன், அதாவது வந்து கட்டாய இராணுவ சேவை, இதன் மூலயமாவும் அதுக்கடுத்து வந்துட்டு ஏர் ரைட்ஸ், வான்வழி தாக்குதல் மூலமாகவும் இந்த வார்லாம் நடந்ததால் இதுக்கு முன்னாடி காலகட்டத்தில் நடந்த வாரை விட இந்த வாரில் வந்துட்டு நிறைய மக்கள் வந்துட்டு அஃபெக்ட் ஆனாங்க. ஸோ கிட்டத்தட்ட 8 மில்லியன் வந்துட்டு இறந்துட்டாங்க. ஸோ அந்த 4 இயர்ஸில் பார்த்துட்டோம் அப்படின்னா 8 million had died. Then more than twice, அதை விட 2 மடங்கு என்ன ஆனாங்க அப்படின்னா காயம்பட்டாங்க, wounded. தென் நிறைய வந்து கிரிப்பிள்டு ஃபார் லைஃப், அவங்களுடைய ஊனமுற்றவர்களாக அவங்களுடைய இயலாதவர்களாக வந்துட்டு வாழ ஆரம்பிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாங்க. அதுக்கு அடுத்தது இன் 1918லேயே வந்து வேர்ல்டு வைடாக வந்து இன்ஃப்ளூயன்ஸா ஃபீவர் வந்தது. ஸோ அதனால் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு இறந்தாங்க, துன்பப்பட்டாங்க. ஸோ இதனுடைய விளைவாக வந்து என்ன நடந்தது அப்படின்னா எல்லா கண்ட்ரீஸ்லேயுமே வந்துட்டு இந்த செக்ஸஸில், அதாவது மேல் ஃபீமேலில் வந்துட்டு இம்பேலன்ஸ் ஆயிடுச்சு. ஸோ ஆண் பெண் சமம் அளவில் இல்லை. ஸோ ஷார்ட்டேஜ் ஆஃப் மென், ஏன்னா நிறைய பேர் வந்து வாரில் வந்து மென் தான் வந்துட்டு ஃபைட் பண்ணுறாங்க. ஸோ அதிக அளவு ஆண்கள் வந்து போரில் வந்துட்டு சோல்ஜர்ஸாக ஈடுபட்டதால் அவங்களுடைய இழப்புகள் வந்து அதிகமாகவே இருந்தது. ஸோ அதனால் எல்லா கண்ட்ரீஸ்லேயுமே வந்து அந்த மேலுக்கும் ஃபீமேலுக்கும் உள்ள பேலன்ஸ் வந்துட்டு இல்லாமல் போயிடுச்சு, இம்பேலன்ஸ் உருவாச்சு. நெக்ஸ்ட்டு சோல்ஜர்ஸை வந்துட்டு சிவிலியன்ஸ்க்கு மேலே, அதாவது நாட்டுக்காக வந்து அவங்க நிறையவே செஞ்சுருக்காங்க, அவங்க உயிரையே தியாகம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதாலையும் நிறைய பேர் வந்து சஃபர் ஆனாங்க. ஸோ மொத்தத்தில் அவங்க அந்த கண்ட்ரிக்காக இன்வால்வ் ஆகியிருக்காங்கங்கிறப்ப அவங்க நார்மலான பீப்புளை விட ஒரு உயர்ந்த இடத்துல வந்து வைக்கப்பட்டாங்க. Next the war and its aftermath, அதாவது வந்து இந்த வாரும் சரி அதனுடைய பின்விளைவுகளும் சரி, ஸ்டிரிங் பீரியட் ஆஃப் ஹிஸ்ட்ரி, வரலாற்றையே வந்து ஒரு புரட்டி போட்ட காலம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த பீரியடில் பார்த்தோம் அப்படின்னா வந்து rise and consolidation of Soviet Union, அதாவது USSR, Union of Socialist and Soviet Republics அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது உருவாச்சு. ஸோ இதில் இருந்த அந்த, அதாவது சோவியத் ரஷ்யாவோட எழுச்சி, ஒருங்கிணைப்பு, இது ஒரு பக்கம் உருவாச்சு. தென் அமெரிக்கா வந்துட்டு இந்த வாரில் வந்து ஒரு கடன்பட்ட நாடாக, டெப்டார் கண்ட்ரியாக உள்ளே வந்து கடைசியில் உலகம் ஃபுல்லாக எல்லாருக்குமே வந்து மணி லெண்டர் ஆகிற அளவுக்கு வந்து அமெரிக்கா மாறுச்சு. கடன்பட்ட நாடு வந்து உலகத்துக்கே கடன் கொடுக்குற அளவுக்கு வந்து இந்த வாரில் வந்துட்டு ஒரு பவர்ஃபுல்லாக வந்து மாறிடுச்சு. ஸோ ஆஃப்டர் the வார்க்கு அப்புறம் வந்து அதுதான் உலகத்துக்கே கடன் கொடுக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு காலனிஸ் எல்லாமே வந்துட்டு ரொம்ப விழிப்புணர்வோட மாறிட்டாங்க. Awakening of the colonies. So அவங்க எல்லாருமே என்ன பண்ணாங்க, வாரில் நிறைய அளவு சஃபர் ஆனாங்க, நிறைய அளவு வந்து மற்ற கண்ட்ரீஸ்க்காக ஈடுபட்டாங்க. ஸோ இப்படிலாம் அவங்க வந்து ஈடுபட்டதால் நிறைய யுக்திகள் வந்துட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. நிறைய டெக்னிக்ஸ், வாரில் என்னென்ன டெக்னிக்ஸ் இருக்குது, மற்ற கண்ட்ரீஸில் வந்துட்டு என்னென்ன ஃபாலோ பண்ணுறாங்க, நிறைய ஐடியாஸ் அவங்களுக்குள்ளே வந்தது. ஸோ அவங்களுடைய சுதந்திரத்துக்கு கெயின் பண்ணுறதுக்கே அவங்க நிறைய முயற்சி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. Their inspired attempts to gain freedom. Mustafa Kemal Pasha, so அவங்க வந்துட்டு ஆல்ரெடி வந்து அந்த ட்ரீட்டி ஆஃப் டக்கி, அதாவது ட்ரீட்டி ஆஃப் சேவ்ரஸ், ஸோ அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கல. ஸோ அதுக்காக வந்து நிறைய எதிர்த்தாங்க. ஸோ அதே நேரத்தில் அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ரோல் டக்கியோடைய ரீபர்த்தில் பண்ணாங்க. ஸோ டக்கியை வந்து ஒரு மீண்டும் ஒரு நாடாக வந்து உருவாக்குறதுக்கு வந்துட்டு அவர் முக்கிய காரணம். ஸோ அவர் அந்த டக்கியை வந்துட்டு ரொம்ப மாடர்னைஸ்டாக உருவாக்குனார். ஸோ புதுவிதமாக மாடர்னைஸ்டு டக்கியாக வந்துட்டு உருவாக்குறதுல வந்துட்டு முஸ்தபா கமல் பாஷா வந்துட்டு அதிக அளவு வந்துட்டு அவருடைய பங்களித்தார். Next impact on India. இந்தியாவில் இந்த போரினுடைய தாக்கம் எப்படி இருந்தது? ஸோ இந்த உலக போரில் இந்தியா கலந்ததாக நம்ம எங்கேயும் சொல்லவே இல்லையே, அப்புறம் எப்படி இந்தியாவில் இதனுடைய தாக்கம் இருக்கும் அப்படின்னா, ஸோ இந்த டைமிங்கில் தான் வந்துட்டு நம்மளை பிரிட்டிஷ் வந்து என்ன பண்ணாங்க, ஸ்லேவ்ஸாக வச்சுருந்தாங்க. ஸோ அவங்களுடைய கண்ட்ரோலில் தான் நம்ம இருந்தோம். ஸோ அவங்களுடைய காலனிஸாக தான் நம்ம இருந்தோம். ஸோ அப்போ பிரிட்டிஷ்க்கு தேவைப்படுற இடத்துல நம்மளை என்ன பண்ணியிருப்பாங்க, நம்மளுடைய பீப்புளை சோல்ஜராக அழைச்சிட்டு போய் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ பிரிட்டிஷில் வந்துட்டு நிறைய குரூப் ஆஃப் இந்தியன்ஸ் வந்துட்டு சோல்ஜராக சர்வ் பண்ணாங்க. யூரோப்பில், ஆஃப்ரிக்காவில், வெஸ்ட் ஏஷியாவில் எல்லா இடத்துலையுமே வந்துட்டு இந்தியனை வந்து ரெக்ரூட் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. So after the war soldiers வந்துட்டு நிறைய நியூ ஐடியாஸோடு இங்கே வந்தாங்க. அவங்களுடைய ஐடியாஸ் வந்து இந்தியன் சொசைட்டியில் வந்து ஒரு இம்பேக்ட், தாக்கத்தை வந்து ஏற்படுத்துச்சு. நெக்ஸ்ட்டு இந்த வாரில் வந்துட்டு இந்தியா வந்து 230 மில்லியன் பவுண்டு கேஷாக கொடுத்துருக்கு. தென் 125 மில்லியன் பவுண்டு லோனாக கொடுத்துருக்கு, கடனாக. 250 மில்லியன் பவுண்டை வந்துட்டு வார் மெட்டீரியல்ஸாகவும் நிறைய வேல்யூபிள் ரிசோர்ஸஸையும் வந்து அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்கு. ஸோ இந்த அளவுக்கு வந்துட்டு இந்தியா வந்து என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா பிரிட்டிஷ்க்கு சப்போர்ட் பண்ணியிருக்கு, எல்லாமே கொடுத்துருக்கு. ஸோ ஒரு எக்ஸ்பெக்டேஷன் தான். ஸோ நமக்கு வந்து சுதந்திரம் அவங்க கொடுக்கணும், இதுக்கப்புறம் நம்மளை அடிமையாக வச்சுருக்கக்கூடாது, ஸோ இது அவங்கள்ட்ட இருந்து நமக்கு ஏதாவது ரிவார்ட் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாமே கொடுத்துச்சு. சோல்ஜர்ஸ் அங்கே போனாங்க, நிறைய பேரை இழந்தோம், எல்லாமே நடந்தது. அது இல்லாமல் மானிட்டரி ஹெல்ப்பும் வந்துட்டு பண்ணியிருக்கு. ஸோ அப்படி இருந்துமே இந்தியாவில் வந்துட்டு நிறைய இதனால் நிறைய வந்துட்டு எக்கனாமிக் டிஸ்ட்ரெஸ், பொருளாதார இன்னல்கள்லாம் வந்தது. ஸோ பற்றாக்குறை, தானியங்களுக்கு பற்றாக்குறை, அவங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களுக்கு பற்றாக்குறை, இது மாதிரி ஏற்பட்டுச்சு. ஸோ இதனால் ஏழை மக்கள், புவர் பீப்புள் என்ன பண்ணுறாங்க, லூட்டட் the shop, கொள்ளையடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய கலவரம் வந்தது. ஸோ அவங்களுடைய பசிக்காக என்ன பண்ணுறாங்க, வறுமைக்காக வந்துட்டு கடைகளில் போயிட்டு கொள்ளையடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அட் the same time வந்துட்டு இன்ஃப்ளூயன்ஸா வந்துட்டு இந்தியாவையும் விட்டு வைக்கல. ஸோ நிறைய பேர் இன்ஃப்ளூயன்ஸால் சஃபர் ஆனாங்க. ஸோ அதிக அளவில் வந்துட்டு இந்தியா என்ன பண்ண ஆரம்பிச்சுது அப்படின்னா பாதிக்க ஆரம்பிச்சுது. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த வார் கண்டிஷன்ஸ் வந்துட்டு ரைஸ் ஆஃப் ஹோம் ரூல் மூமெண்ட்டை வந்துட்டு கொண்டு வந்தது இந்தியாவில். அதாவது வந்து தன்னாட்சி இயக்கம். ஸோ 1916, ஸோ அதாவது வந்துட்டு பாலகங்காதர திலகர், சுப்பிரமணிய ஐயர், அன்னி பெசன்ட் அம்மையார், ஸோ இது மாதிரி முகமது அலி ஜின்னா, இவங்க எல்லாருமே வந்துட்டு இப்போ இன்வால்வ் ஆகி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ஹோம் ரூல் மூமெண்ட்டை இந்தியாவில் கொண்டு வராங்க. இந்த காங்கிரஸை வந்துட்டு ரீயூனைட் பண்ணுறாங்க. ஏற்கனவே பிளவுபட்டிருந்த காங்கிரஸை வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, இப்போ ஒருங்கிணைக்கிறாங்க. ஸோ இந்தியா அண்ட் இந்தியன்ஸ் எல்லாருமே வந்து இந்த வாரில் அதிக அளவு பிரிட்டனுக்காக வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ஸோ அவங்களுடைய உண்மை தன்மைக்கு, இந்தியா தன்னுடைய விசுவாசத்திற்கு வந்துட்டு கண்டிப்பாக பிரிட்டிஷ் ரிவார்ட் தரும் அப்படின்னு எதிர்பார்த்து கடைசியில் அவங்களுக்கு டிசப்பாயின்மெண்ட் மட்டும்தான் கிடச்சிது. இந்த வாரில் வந்துட்டு இந்தியா வந்து இந்தியன் சொசைட்டியும் சரி, எக்கனாமிக், பொலிட்டிக்கல், அதாவது சமூக ரீதியாகவும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி, அரசியல் ரீதியாகவும் சரி, அதிக அளவு வந்து பாதிக்கப்பட்டார்கள். ஸோ மொத்தத்தில் வந்துட்டு இந்த வார், ஃபஸ்ட்டு வேர்ல்டு வாரில் வந்துட்டு இதை நிறுத்துறதுக்கு வந்து ஜெர்மனி வந்துட்டு சைன் பண்ணுறாங்க. அந்த உடன்படிக்கையை தான் நம்ம ட்ரீட்டி ஆஃப் வெர்சைல்ஸ்னு சொல்கிறோம். ஸோ இது வந்து இந்த at the hall of mirror at வெர்சைல்ஸில் வந்துட்டு சைன் பண்ணுறாங்க. ஸோ அதில் படி ஜெர்மனி வந்துட்டு நிறைய கண்டிஷனுக்கு உள்ளாகி தான் வந்துட்டு சைன் பண்ணுது. ஸோ அதனுடைய நேவி, மிலிட்ரி எல்லாத்தையுமே வந்துட்டு லிமிட் பண்ணுறாங்க. ஜெர்மனி ஆக்குப்பை பண்ண எல்லா பிளேசஸையும் அந்தந்த கண்ட்ரீஸ்கிட்ட கொடுக்குற மாதிரி இருந்தது. தென் ஜெர்மனி வந்துட்டு இழப்பீட்டு தொகையெல்லாம் வந்து பே பண்ணுற மாதிரி இருந்தது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த வாரால் வந்துட்டு நிறைய பேர் இறந்தாங்க. 8 மில்லியன் பீப்புள் வந்துட்டு 4 இயர்ஸில் இறந்தாங்க. நிறைய பேர் காயப்பட்டாங்க, நிறைய பேர் ஊனமுற்றவர்கள் ஆனாங்க, நிறைய பேர் இன்ஃப்ளூயன்ஸால் சஃபர் ஆனாங்க. ஸோ இதில் வந்துட்டு இந்த மென்னுடைய ஷார்ட்டேஜ் வந்து அதிக அளவில் இன்வால்வ் ஆச்சு, அதிக அளவில் ஏற்பட்டுச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு பிரிட்டிஷ்க்கு வந்து இந்தியா வந்து அதிக அளவு சப்போர்ட் பண்ணுச்சு. ஆனால் வந்துட்டு பிரிட்டிஷ் வந்து அதுக்கான ரிவார்டை வந்துட்டு கொடுக்கல. ஸோ இந்தியா வந்துட்டு அதிக அளவு வந்து பொருளாதார ரீதியாகவும் சரி, சமூக ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் வந்து பாதிப்புக்குள்ளானது. Okay, any doubt? Thank you.